Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. டக்குன்னு ரெண்டே பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக வந்து ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டீஸ்பூன் வந்து உங்கள் தலையில் அப்ளை பண்ணினீங்கனாவே போதும், மொத்த வெள்ளை முடியும் கருப்பாகும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டான பொருளை வச்சு செமையான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம பயன்படுத்தாத ஒரு ஹேர் டை ஆயில்னு கூட சொல்லலாம். செம்மையாக ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி பண்ணக்கூடியது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. முடியல நீங்கள் போட்ட செகண்டில் உங்களுக்கு பொடுகு தொல்லை, வெள்ளை முடி பிரச்சனை, அதுக்கப்புறம் முடி வந்து உதிர்ற பிரச்சனை, அந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு இந்த ஹேர் டை ஆயில் தாங்க. இப்போது இந்த ஆயிலை என்ன பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நம்ம போய் வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வந்து எடுத்துக்க வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், சப்போஸ் இல்லை அப்படின்னா நார்மல் கடாய் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Karunjeeragam. உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் வந்து Karunjeeragam எடுத்திருக்கேன். இதை நல்லா ரோஸ்ட் மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். Karunjeeragam நம்ம முடிக்கு வந்து ரொம்ப கருமை நிறத்தை மட்டும் கொடுக்காம உங்களுக்கு வந்து அந்த மெலனின் வந்து நம்மளுக்கு தலையில் கம்மியாக இருக்குங்க. அது இருந்ததுன்னா நிறைய முடி அதிகமாக வரும். அதோட சத்துக்கள் இதில் கருஞ்சீரகத்தில் நிறைய இருக்கிறதுனால நல்லா முடியை வந்து நிறைய முடியை வராமல் நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா கருப்பாக வச்சுக்கும். ரத்த ஓட்டத்தை நல்லா சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். ரொம்ப சூப்பராகவே ஹெல்ப் பண்ணும் முடிக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்து வறுபட்டுருச்சு. இப்போ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து கடுகு, நம்ம தாளிக்கிறதுக்கு போடுறோம் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த மாதிரி இருக்கிற ஒரு 2 ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடுகு லாஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கோங்க, சீக்கிரம் வந்து நம்மளுக்கு பொரிஞ்சிரும் இல்லையா, அதுக்காக. இப்போ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. நல்லா சூப்பராக வந்து பொரிஞ்சு வருது பாருங்கள். அந்த சத்தம் வந்து அடங்கினதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ அந்த சத்தம் வந்து அடங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு தட்டில் போட்டு வச்சாச்சு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆறிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறப்பவே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இந்த Karunjeeragaமும் அந்த கடுகு வந்து பொரிஞ்சிச்சு அப்படின்னா நல்லா அந்த ஒயிட் கலரு மாதிரி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துட்டு அதில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களால் பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இப்போ இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். கடுகும் அந்த Karunjeeragam ரெண்டுமே நல்லா பசை இருக்கிற ஒரு பொருளுங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். என்ன தான் நீங்கள் வறுத்தாலும் அந்த கடுகு வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒயிட் கலர் சேடு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இதில் போடுறப்போ அந்த காப்பித்தூள் பவுட்ரு கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். கருஞ்சீரகத்தோட பார்த்திங்கனாவே தெரியும். நல்லா இந்த ஹென்னா பவுட்ரு வந்து வறுத்தோம்னா எப்படி இருக்கும், மருதாணி பவுட்ரு வறுத்தா அந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி கை வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா தான் கொஞ்சம் டக்குன்னு வந்து நம்மளுக்கு சலிச்சு விழுகும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் எண்ணெய் பசை அதிகமாக இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து விழுகாது. அதனால் இந்த மாதிரி கை வச்சு லைட்டாக வந்து இப்படி எடுத்து விட்டிங்க அப்படின்னா அந்த திப்பு திப்பாக இருக்கிறதெல்லாம் மேலே நின்றுக்கும், பவுட்ராக இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு அந்த தட்டில் விழுந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக வந்து அரைப்படாதெல்லாம் கொஞ்சம் வந்துருச்சு. இப்போ நம்ம அரைப்பட்ட பொரி மட்டும் நம்ம எடுத்தாச்சு. ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். செமையாக பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு.
இந்த பவுடரை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் உடனேல யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 2 நாளைக்கு வந்து இந்த பவுடரை நல்லா தேங்காய் எண்ணெயில் ஊற வைக்கணும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு நான் அது கலந்து 2 நாளைக்கு அப்புறம் அந்த ஆயில் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த ஹேர் டை வந்து நீங்கள் இந்த ஸ்டெப்பில் ஆயில் தடவுற மாதிரி தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து முடியில் உங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். இதை நல்லா ஒரு 2 நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நல்லா கையில் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி விட்டிங்கன்னா தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 நாள் டைம் இருக்கையில் நல்லா அப்ளை பண்ணி 1 மணி நேரம் நல்லா மண்டையில் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் முடியில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான சீயக்காய் தூள் போட்டு குளிச்சுட்டு வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒயிட்டு ஹேரை ஒரு 2 வாரத்தில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இது ரிசல்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட்டு வந்து நான் இதை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது ஆல்ரெடி நான் வந்து பயன்படுத்தி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து ரொம்ப சூப்பராக போட்டிருக்கேன். இது நான் பயன்படுத்தினதுக்கப்புறம் அந்த பாட்டில் ஆயில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆயில் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அதே ஆயில் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது நீங்கள் கடுகு வந்து சேர்த்துருக்கிறதுனால உங்கள் முடியை வந்து சீக்கிரமாக வந்து கருமையாக்கி கொடுக்குங்க. நல்லா எப்போவுமே உங்கள் முடியை வந்து ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கும், நல்லா அடர்த்தியாக வரும். இந்த மாதிரி ஹேர் டை வந்து நீங்கள் இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு சும்மா ஒரு டீஸ்பூன் எடுத்து நீங்கள் அந்த எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் டச் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இந்த ஒரு டீஸ்பூன் ஆயிலே உங்களுக்கு ஏகப்பட்ட முடியை வந்து ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து இதை ரெகுலராக நீங்கள் வந்து அப்படியே வடிகட்டினாலும் கட்டலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பாட்டில் ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த Karunjeeragam அதெல்லாம் வந்து இந்த பாட்டிலில் கீழே அடியில் போய் நின்றுக்கும். அந்த எண்ணெய் மட்டும் நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி வரும். நம்ம தடவுறப்ப மட்டும் நல்லா கலந்து விட்டு நீங்கள் வந்து தடவிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு ஊற ஊற நல்ல கலர் வந்து கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து நான் ஆல்ரெடி பயன்படுத்தி பார்த்துட்டு தான் இந்த ரிசல்ட் உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குன்ட்டு இந்த எண்ணெயை வந்து உங்களுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் டை ஆயில் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான 2 பொருள் தான், அதிகமான பொருளும் வந்து கிடையாது. இதை நீங்கள் உடனே அப்ளை பண்ணுறதை விட இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு 2 வாரம் 3 வாரமெல்லாம் நல்லா தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் தலையில் ஒரு நரைமுடி கூட பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்கள் வெள்ளை முடியை சூப்பராக கருப்பாக்கி கொடுக்கும். 2 ஸ்பூன் ஆயில் போதும். இதை முடிஞ்சால் நீங்கள் ஒன்று பண்ணலாம். நைட்டே வந்து இது தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒரு கவரோ ஏதாவது ஒன்று போட்டுட்டு நல்லா ஊற வச்சுருங்க. காலையில் நீங்கள் எந்திரிச்சு குளிக்கலாம். ஆனால் நிறைய பேர் எங்களுக்கு வந்து நைட்டு வந்து தடவுனா ஆகாதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுங்கள், இதை வந்து நீங்கள் காலையில் ஃப்ரீயாக இருக்கிறப்போ நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரே வாரத்தில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ரொம்ப சூப்பராக தெரியும். 3 மாதங்கிறப்ப உங்கள் முடியே வந்து டோட்டல் இது வந்து மாறிடும். நல்லா கரு கருன்னு அடர்த்தியாக சூப்பராக இருக்கும். மெல்லிசாக இருக்கிற முடியை கூட நல்லா அடர்த்தியாக திக்காக வந்து கொடுக்குங்க. அந்த அளவுக்கு இந்த ஹேர் டை ஆயில் வந்து செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ முடியில் நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தாக பிடிச்சிக்கும். இன்னொன்று, நம்ம செய்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான். வெறும் Karunjeeragam த்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தாமல் இந்த மாதிரி வந்து கடுகையும் சேர்த்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ உங்கள் முடி வந்து சீக்கிரமாக ஒயிட் ஹேர் வந்து ரெடியாகும். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.